உடல் சூடு குறைய சில சிம்பிள் tips. கடும் உழைப்பு, ஜுரம், தைராய்டு சுரப்பி அளவுக்கு அதிகமாக வேலை செய்தல், சில மருந்துகள், நரம்பு கோளாறுகள் ஆகியவை உடல் சூடு ஏற்பட காரணமாக அமைந்து விடுகின்றன. ஒவ்வொருவருக்கும் உடல் சூடு வெவ்வேறு விதமான விளைவுகளை தெரியப்படுத்தும். சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், தலையில் கொப்பளங்கள், முடி கொட்டுதல், கண்ணெரிச்சல், உடலில் வெக்கை, அடி வயிறு வலித்தல், மலம் கழிக்கும் பொழுது சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடல் சூடுக்கான அறிகுறிகள் கண்டறிந்து குணப்படுத்துவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். நல்லெண்ணெயை தேய்த்து குளிக்கவும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதனை செய்யலாம். வாரந்தோறும் வாரத்தில் ஒரு நாள் தலையில் நல்லெண்ணெய் வைத்து சூடு போகும் அளவிற்கு தேய்க்க வேண்டும். தேய்த்து 10 அல்லது 15 நிமிடம் ஊற வைத்த நிலையில் தலையில் சீயக்காய் வைத்து நன்றாக தேய்த்து குளிக்கவும். இதனை செய்வதன் மூலம் உடல் சூடு குறைந்து காணப்படும். இதனை வாரந்தோறும் ஆண்கள் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் சனிக்கிழமையும் குளிர்ப்பார்கள். இதனால் உடல் சூடு குறைந்து மன அழுத்தமும் ஏற்படாமல் இருக்கும். இரவில் தூங்கும் முன் தொப்புளில் நல்லெண்ணெய்யை விட்டு தூங்க வேண்டும். நுங்கு. கோடையின் வெம்மையை கட்டுப்படுத்துவதில் நுங்கு சிறந்த உணவுப் பொருளாகும். வெயில் காலத்தில் உடலில் வெப்பம் அதிகரிக்கும். அவ்வாறு வெப்பம் அதிகரித்தால் உடலுக்கு பல இன்னல்கள். அதையெல்லாம் குறைக்க நுங்கு ஜூஸ் சாப்பிட வேண்டும். அது எப்படி செய்வது என்றால், நுங்கை தோலெடுத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி குளிர்ந்த பாலில் சர்க்கரை, ஏலக்காய் பொடி போட்டு கலந்து குடித்தால் தேவாமிர்தமாக இருக்கும். இது குளிர்ச்சி தருவதோடு வைட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைந்துள்ளதால் உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு ஏற்றது. பழைய சோறு. சாதம் மீந்துவிட்டால் இரவே தண்ணீர் ஊற்றி மூடி வைத்துவிட வேண்டும். இதனால் லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிவிடும். மறுநாள் வெறும் வயிற்றில் இதை குடிக்கும்போது உடல் உஷ்ணத்தை மளமளவென குறைகிறது. மிகச்சிறந்த மலமிளக்கியாக செயல்படுகிறது. அல்சர் புண்களும் மெல்ல மெல்ல ஆற துவங்கிவிடும். உடனடியாக உடலும் குளிர்ச்சி பெறுகிறது. சிறுகுடல் ஆரோக்கியம் அடைகிறது. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் 96% நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. வெள்ளரிக்காய் கோடைக்கால சிறந்த உணவாக பார்க்கப்படுகிறது. வெள்ளரிக்காய் உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. இயற்கையாகவே அதிகளவான தண்ணீரை கொண்ட வெள்ளரிக்காய் மனித உடலின் திரவ உட்கொள்ளலை அதிகரிப்பதோடு உடலை குளிர்ச்சியாக்குகிறது. புதினா இலைகள் மற்றும் சிறிது எலுமிச்சை சேர்த்து வெள்ளரிக்காயை சாலட், சூக்கள் போன்று செய்து சாப்பிடலாம். தினமும் ஒரு டம்ளர் மோர். கோடைக்காலம் ஆரம்பித்துவிட்டது. நாம் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நேரம். அடிக்கும் வெயிலுக்கு உடலை குளிர்ச்சியாக்க நம்மில் பலர் மோர் குடிப்போம். கோடையில் மோர் உடலை குளிர்ச்சியுடன் வைத்துக் கொள்ள உதவும். மேலும் மோரில் வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் புரோபயாடிக்குகள் போன்றவை அதிகம் உள்ளதால் இது கோடையில் உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். கற்றாழை ஜூஸ்.
ஒரு டம்ளர் குளிர்ந்த நீரில் கற்றாழை ஜெல் சேர்த்து அதில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து நன்றாக கலந்து குடிக்கவும். மோரில் கற்றாழை ஜெல் கலந்து நன்றாக அடித்து அதில் உப்பு, சீரகம், பெருங்காயம் கலந்து குடிக்கவும். கற்றாழையின் ஜெல்லை 2 ஸ்பூன் எடுத்துக்கொண்டு அத்துடன் சிறிது தேன் மற்றும் தண்ணீர் ஊற்றி நன்கு கலந்து குடித்து வர கோடையில் பிடித்த உடல் சூடு குறையும்.
மண்பானை தண்ணீர். மண்பானையில் தண்ணீர் சேமித்து குடிப்பது குறிப்பிடத்தக்க அளவு தண்ணீரின் சுவையை அதிகரிக்கும். ஒரு மண்பானையில் தண்ணீர் சேமிக்கப்படும் போது அது களிமண்ணில் உள்ள தாதுக்கள் உறிஞ்சி தண்ணீரின் சுவையை அதிகரிக்கிறது. உடல் சூட்டை தணிக்க மண்பானை தண்ணீரை விட சிறந்த பானம் வேறு எதுவும் இல்லை. கோடை காலத்தில் வழக்கமாக குடிக்கும் நீரின் அளவை விட சற்று அதிகமாக, அதுவும் அடிக்கடி நீரை குடித்து வந்தால் உடலினுள் உள்ள வெப்பநிலை குறைந்துவிடும். குளிர்ந்த நீர் குளியல். நீங்கள் வேலை அல்லது ஜிம்மில் இருந்து வீடு திரும்பியவுடன் குளிர்ந்த நீரில் குளிக்கவும். இது உங்கள் மீது ஒட்டிக் கொண்டிருக்கும் அனைத்து வியர்வையையும் அகற்ற உதவுகிறது. இது உடலில் வெப்பத்தை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் ஐஸ் கட்டிகள் நிரம்பிய குளிர்ந்த நீரில் உங்கள் கால்களை வெறும் 10 நிமிடங்களுக்கு மூழ்கடிப்பது மிகவும் வெப்பமான உடலை அமைதிப்படுத்தும்.